இந்தா முனியம்மா அக்கா, தேவையில்லாத பேசினா மரியாதை கெட்டு விடும் பாத்துக்க, கெட்டு. ஆமாம், இப்போ மட்டும் என்னட்ட கிழுக்குறா, மரியாதை கெட்டு விடுமாமல கெட்டு. ஏற்கனவே கெட்டு குட்டி சவராக ஆக்கி விட்டீங்களே, என் குடும்பத்தை நாசகழியாக்கி என் நடுத்தெருவில் நிற்க வச்சிங்களே. என்னம்மா மரியாதை கெட்டு விடுமா கெட்டு. முனியம்மா அக்கா வரல, இவளுக்கு அக்கா நானும். இவ கூட பிறந்த அக்காவை என்ன மாதிரி வச்சிடறோம் வச்சு மரியாதை மாட்டுறா. நான் என்ன இருந்தாலும் ஓர வட்டிதானே, ஏன்னா அவள் புத்தியை காட்டுறா, ஓரம் கட்டுற புத்தியை. என்னம்மா மரியாதை கெட்டுக்கிடுமாம்ல, எட்டி கை காலெல்லாம் உடச்சி விடுவோம் பாத்துக்க. எக்கா சொல்லுக்கா, என்னை பேர் சொல்லி கூப்பிட்றா, என்னம்மா உக்காந்துக்கிட்டு இருக்கிற, எதுக்குடா உங்ககிட்டலாம் நான் பேசிக்கிட்டு கொண்டுக்கிட்டு இருக்கிறேன்னு தெரியலை. என்னம்மா கையை மரியாதை கெட்டு விடுமாம்ல மரியாதை. இங்கே பாரு, இன்னொரு விஷயம், நான் உன் மூஞ்ச பார்த்து கூட எனக்கு பேச பிடிக்கல, எடுபட்ட சிரிக்கி. என்னம்மா இன்னைக்கு அப்புறம் நீ எதுவும் என்னை பேசுகிறவளை வச்சுக்கிட்ட மூஞ்செல்லாம் உடச்சி விட்ருவோம், உடச்சி. உன் மண்டையில் மசுரும் இல்லை ஒன்றும் இல்லை. நல்ல மண்டையை போட்டு உடச்சி கிடச்சி விடுவோம், உடச்சி. என்னமோ பேசுகிற பேச்சு பேச வந்துவிட்டா. நானும் போய் தொலையுது தொலையுது, வயசில் சின்னவளாச்ச இன்னும் கேள்வி கேட்கறதோட நிறுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஒழுங்கு மரியாதையாக நீ இருந்துக்க சொல்லிவிட்டான். ஐயோ என்ன காணினு சும்மா சண்டை வாங்காத இருக்க மாட்டீங்களா? என்னம்மா அவ என் மருமவளை மாசமாக இருக்கிறாளுன்னு விசாரிக்க வந்தவங்கள என்ன கணி இப்படி போட்டு கேள்வி கேட்டு கிடக்குறோம்? ஏக்கா வந்தவங்க பட்டில செவனோன்னு என்ன விசாரிச்சுட்டு போக போகிறாங்க, நீ என்னத்துக்கு போகணும் இது பண்ணிக்கிட்டு கிடக்குற? என்னடி இது? இந்த பக்கமும் பேச முடியல அந்த பக்கமும் பேச முடியல, எப்போ பாரு உங்க கூட போர்க்களமாக தான் இருக்குது. ஏக்கா இங்கே பாருக்கா, ஆறா ஏக்கா, இந்த அக்காளுக்கு எடுத்து சொல்லுக்கா. நான் அப்படி தள்ளியாவது நின்று பேசி அனுப்பி விட்டுவிட்டு வாரேன். என்னை எப்போ பாரு ரெண்டு பேரும் மல்லு குட்டுலேயே நின்றுக்கிட்டு இருந்தீங்கன்னா என்னடா நடக்கிறது? ஊர் ஊரெல்லாம் காரி துப்புறாளுவ. இவ்வளோ ஒரு ஒரு வீட்டு மருமவளோ எப்படி பண்ணுறாளோ பாரு, எப்படி மரியாதை கட்டத்தனமாக மரியாதை இல்லாத பேசிக்கிட்டு கிடக்குறாளுவான்னு சிரிக்கிறாளுவ. ஏற்கனவே அங்கே அங்கே அங்கேயும் சன்னலை ஒன்று வச்சுக்கிட்டு வீட்டில் படுத்த மேனிக்கே வேடிக்கை பார்க்குறாளுவ. தெருவில் என்ன நடக்குது, அவ என்ன பேசுகிறா, யார் வீட்டு குடும்பத்தை விளாசி கட்டலாம் நிற்கிறாளுவ. நீங்கள் அதுக்கு மேலே பேசிக்கிட்டு கிடக்குறீங்களே ஏக்கா, என்ன உனக்கு முனியா மக்கா சிட்ட வாயை முடிக்கிட்டு கம்முன்னு இருக்கா? என்னடி என்ன என்ன எகிட்டுக்கிட்டு கேட்குற? என்ன கட்சி மாறி விட்டியா? கட்சி அவளுக்கு சப்போர்ட்டாக பேசிக்கிட்டு இருக்கிற? ஏக்கா நான் சொல்லலை, அப்பயா இவ சொல்லியிருப்பா, இவ மருமவ மாசமாக இருக்கிற கடையை நமக்கு தெரிஞ்ச நம்ம கருவுல களைச்சி விடுவோம்னு சொன்னவ தானே இவ தேவிக்கிட்ட. அதெல்லாம் நம்பாத, இவ சொன்னா சொல்லவே இல்லைன்னு சொன்ன கதையெல்லாம் நம்பாத அக்கா. இப்போ பாரு, விசாரிக்க வந்தவளோக்கிட்ட என்ன மாதிரி அவ்வளோ விசாரிக்க வந்து விட்டாலும் அதுக்கு இவ வானத்துக்கும் பூமிக்கும் டையட்டக்கா டையட்டக்கான்னு குடிக்கிறாளா? இதுக்கு இடையில என்ன என்னடி என்ன நடி எங்கிட்டு பேசி நிற்கிற நீனு? இங்கே ஆறுடி, இனிமேலாம் போகிற போக்க பார்த்தாக்கா நீ போக வேண்டியதான் அவ்வளோ கூடவே. என்ன சும்மா எங்ககிட்டலாம் பேசிக்கிட்டு நிற்க முடியாது பார்த்துக்க. என்னம்மா சப்போர்ட் பண்ணுறாளாம் சப்போர்ட்டு ரெண்டு பேருக்கும். என்ன வயசாகுது உனக்கு, நீ எல்லாம் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கு நகர. ஏட்டி மோனிகா செவுனோன்னு நிற்கிற வேலையை பாரு சொல்லிவிட்டான். விசாரிச்சாலுவனா அப்படியே அப்படியே அடித்து துரத்தி விடு. அதை விட்டுட்டு ஏன் வீட்டு கட்டையில் நான் உக்காந்துருக்குறோம், என்னம்மா ஏக்கா சண்டை வாங்குற கிண்டை வாங்குறேன்னுக்கிட்டு வெகுட்டாரில் பேசிக்கிட்டு இருக்கிறியாட்டி? எடுபட்ட சிரிக்குவாடா. உன் அருவ மாசமாக இருந்தால் அதுக்கு உன் வீட்டில் வந்து விசாரிக்கணும். என்னம்மா என் வீட்டுக்கிட்ட வந்து விசாரிக்கிறாளாம், அதுக்கு நான் வாயை கையை மூடிக்கிட்டு இருக்கணுமாமா?
ஐயோ ஐயோ, என்னடி இது? எம்மா வாய் இந்த அக்காளுக்கு. ம், என்ன அம்மா, நம்ம வாயை திறந்தோம்னா நம்மளை பிடிச்சிக்குவா போல இந்த முனியம்மா. ம், ஏட்டி ஒரு உன் மருமவ அழுது அழுதா மாசமாக இருக்கிறா. அதை இவ்வளோ கிட்ட சொல்லவா சொல்லலைன்னு வர இவ்வளோக்கு ஆற்றம் போல. இதில் வர நீ சப்போர்ட் பண்ணி பேசுற. என்னத்தை சப்போர்ட் பண்ணி கிழிச்ச எங்களுக்கு? அதுக்குள்ளே இந்த அக்கா என்ன அப்படி பிடுங்கி திங்கிற? சீ. ம், என்ன எல்லாம் ஒன்று ஒட்டுக்கா எப்போ பாரு சுற்றிக்கிட்டு கிடக்குறீங்களே? நல்ல ஒற்றுமையாக இருப்பீங்கன்னு நாங்கள் நினச்சா என்ன இப்படி கீரியும் புளியுமாப்பா பாம்புமா பிடுங்கிக்கிட்டு கிடக்குறீங்களா? ஐயோ ஐயோ, நாங்கள் தேவலாம் போல. ஐயோ ஐயோ கடவுளை. யாடி இங்கே பாருட்டி மோனிகா, உன்னை விசாரிக்கணும்னு வந்தோம், விசாரிச்சு விட்டோம். என்னம்மா போங்க மல்லு குத்திக்கிட்டு கிடங்க நீங்கள். எங்களுக்கெல்லாம் இது சரிப்பட்டு வராது. நாங்கள் நல்ல குடும்பத்தில் பிறந்து நல்ல மாதிரியா சாதி சனத்தெல்லாம் அண்டை வச்சுக்கிட்டு நாங்கள் இருக்கிறோம். என்னம்மா இவளுக்கு இந்த முனியம்மா அக்கா கூடலாம் சேர்ந்தோம்னா யாரு கூடயும் ஒட்ட விட மாட்டா ஒட்ட. இவ்வளோ கிட்ட எனக்கு என்ன பேச்சு கிடக்கு? ஏக்கா மொட்டை சேக்கா கிளம்பு, நம்ம வண்ட வழியை பார்த்துக்கிட்டு போவோம். நமக்கு எத்தனை வேலை இருக்குது. சரி, இவ மருமவ மாசமாக இருக்கிறாள, நம்ம விசாரிக்குவோம் மட்டும் கேட்கலாம்னு காட்டாக்கா அதுக்கு என்னமோ மூணு பேரும் நல்ல ஆளுக்கு ஆளு ட்ராமா போடுறாள், ட்ராமா. ஆனால் என்னக்கா நீ வர ட்ராமா போடுறாங்களாம் ட்ராமா. நெசமாலுமே ஆல்ரெடி இந்த அக்கா ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு என்னைய போட்டு அப்படி கேள்வி கேட்குறோம். நானும் சொல்லுவேன், இவங்க கூட நல்லா பழகிக்கிட்டு ஒன்று பண்ணா தங்கச்சி அக்காளான்னு பழகிக்கிட்டு கிடக்குறோம். என்னமோ என் வீட்டுக்கு பக்கத்து வீட்டுக்காரி இருக்கிறாள் அந்த திருட்டு திருட்டு சக்காலத்தி முண்டை, என் மருமவ மாசமாக இருக்கிறாளாம். அதை வந்து இவ்வளோ கிட்ட சொன்னோம்னா கருப்பமே களைஞ்சு விடுமுன்னு நான் சொன்ன மாரி சொல்லி வச்சுக்கிறாளுவோ, சண்டை வாங்கி வச்சுக்கிறாளுவோ. இந்த மாதிரி ஊரை முடிச்சு விட்டு முடிச்சு விட்டு சண்டை வாங்கி வைக்கிறதுக்குள்ள ஒரு கை எவ்வளவுதான் இந்த வேலையை பார்த்தாலும் தெரியல, அந்த தேவைக்கு இருக்கு பாரு. அவ்வளோதான் சொன்னால அறிவு கட்டத்தனமா. ஆனால் நம்பலாமா? நம்ம கூட இத்தனை வருஷம் குப்பை கொட்டிக்கிட்டு திரியிறாளா இந்த மோனிகா? நாளா மக்கள் தெரியாதா குடும்பம் என் மருமக மாசமாக இருக்கிற கடை என்னமோ அதுக்குன்னு என்ன மேலே பெறாறு வச்சுக்கிட்டு நான் சொன்னேன் சொன்னேன்னு அடித்து சொல்லிக்கிட்டு கிடக்குது இந்த முனியம்மா அக்கா. ஆனா எக்காலாரு செவனோன்னு இருக்குது நான் சொல்கிறத நம்பிக்கிட்டு. இது என்ன இது இத்தனை வருஷம் பழக்க வழக்கத்துக்கு இதெல்லாம் நல்லா இருக்குது. ம், நீயே சொல்லு அக்கா, பங்கசாக்கா. ம், சத்த சொல்லு. நான் என்ன நான் எப்படி எல்லாம் எல்லாருக்கிட்டையும் சொல்கிற ஆள் என்ன போய் இப்படி பேசி பிடிச்ச பழியை போட்டு நான்லாம் எத்தனை வாட்டி இதுக்கு பிரச்சனைன்றப்ப எப்படி எல்லாம் வந்து காப்பாற்றிக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கே. ஏன் உங்கள் கூட கூட இப்போ சண்டை வாங்கிக்கிட்டு உங்களை பகச்சிக்கிட்டு எத்தனை வாட்டி இந்த அக்காவுக்கு நான் சப்போர்ட் பண்ணி பேசினா இந்த அக்கா எப்படி பேசியிருக்கு பாரு. இதெல்லாம் நல்லா இருக்குது. என்னம்மா போங்க, நீங்கள் வந்து என்னை விசாரிக்கவும் போதும், இதுக்கிட்ட நான் வாங்கி கட்டினதும் போதும். என்னமோ நல்ல மனசில் நீங்கள் விசாரிச்சிங்க. நாங்கள் 1008 கட்டது நினச்சாலும் என்னமோ நீங்கள் அதனால தான் நல்லா இருக்கிறீங்க. இந்தாடி இங்கே பாரட்டி மோனிகா ஏற்பட்ட சிரிக்கி. என்னம்மா அவ நல்ல மனசில் இருக்கிறா, நாங்கள் நாரண மனசில் இருக்கிறோம்மா. நாரண மனசில் என்னம்மா அவளுக்கு நல்ல பேர் சொல்லி வைக்கிறியா? என்னம்மா என் உன் தேவி சொன்னாடி, அதுக்குன்னு உண்மையா பொய்யா ஒழுங்கா சொல்லுன்னு கேட்டதுக்கு என்னம்மா எங்களை பற்றி அவ்வளோ கிட்ட குறை குறையா கொட்டுறியா என்னடி?
இதுக்கு நான் போகிற வரவங்கள்ட்டெல்லாம் பஞ்சாயத்து பேசிக்கிட்டு உறவு கொண்டாடிக்கிட்டு இருந்தால் இந்த மாதிரி தான் மானக்கேடு பண்ணுவாளுவோன்னு எனக்கு அப்போவே தெரியும். இந்த ஆராய் அக்கா கேட்டுச்சா, என்னதான் இருந்தாலும் நம்மளாம் ஒரே பங்காளிசிவோ, இவ என்னதான் இருந்தாலும் வேற ஆள், இவ புத்தி அவ காட்டி விடுவான்னு சொன்னான். கேட்டாளா இந்த அக்கா, என்னம்மா எம்பளை பற்றி குறை சொல்லிக்கிட்டு அவளை விட்டு சப்போர்ட்டு வர போகிறா சப்போர்ட்டு. இங்கே ஆரட்டி மோனிகா உன் மருமவ மாசமாக இருக்கிறா, எப்படியோ இருக்கிறா, எங்களுக்கு என்ன வந்து கிடக்கு? நாங்கள் எல்லாருமே ஒரே மாதிரி தான் நினைக்கிற ஆள், நல்லா இருக்கும்னு நினைப்போம். என்னம்மா தேவைக்கிட்ட சொல்லிவிட்டு இல்லை இல்லைன்னு வந்து என்ன சத்தியம் பண்ணுற? என்னம்மா இல்லவே இல்லைன்னு சாடிக்கிறாளா? சொல்லியிருப்பா இவ, இந்த எடுபட்ட சிரிக்கி சொல்லியிருப்பா. எங்களுக்கு தெரியாத புச்சா, உன்னோட கடைலாம் எல்லாம் தெரியும் முட்டி, ஊரெல்லாம் சொல்லுதே, அங்கே அங்கேயும் பிரச்சனை வரத்துக்கு காரணமே நீதான்னு சொல்கிறாளுவோ. என்னம்மா என்னைய வந்து நீ இம்மா கடை பேசிக்கிட்டு இருக்கிற? இங்காரு இது மாதிரிலாம் என்னகிட்ட பேசிக்கிட்டு இருக்காட சொல்லிவிட்டான். ஒழுங்கு அங்கே மூணு பேரும் இந்த இடத்த விட்டு கிளம்புங்க. என் வீட்டில் நான் உட்காந்துக்கிட்டு பேசுகிறோம், என்னம்மா வந்து என் வீட்டில் வந்து உட்காந்துக்கிட்டு என்னவே கேள்வி கேட்குறாளுவோ பாரு, கிறுக்கு ஆடுவா. அக்கா என்னக்கா இது, நம்ம வந்த நேரம் பார்த்து இவ்வளோக்குள்ளே சண்டை புட்டுக்கிட்டு நிற்குது. வாயக்கா பாவம், இதெல்லாம் சரிப்பட்டு வராது. இந்த மோனிகாலெல்லாம் நம்ம வச்சுக்கிட்டு சுற்றிக்கிட்டு திரிய முடியாது. நல்லா தான் சண்டை போடுற மாதிரி போட்டுட்டு நம்ம கூட வந்து இருந்துக்கிட்டு நம்மக்கிட்ட தெரிஞ்ச கதை, நம்ம வீட்டு கதை, நம்ம வீட்டு விவரம் குவரம் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு ஊர் ஃபுல்லாக வித விதைச்சிருவா. நேரம் வந்து பேசலன்னு நினைக்கிறியோ, சண்டை வாங்குறாள் நான் நினைக்கிறேன். ஐயோ ஐயோ, நம்மக்கிட்ட பேசிக்கிட்டு வந்து இங்கே டக்குன்னு சொல்லி விட்டுருவாடே அக்கா. இவ்வளோ கூட நமக்கு உறவாகவும் வேணாம், சவகாசமும் வேணாம், வா கிளம்புவான். நமக்கு போகிற இடத்துல என்ன சோழி இருக்குது, என்னம்மா இவ்வளோ கிட்ட நம்ம விசாரிக்க வந்த இடத்துல நமக்கு உபத்திரம் பண்ணாமல் இருக்குண்டா. சரிதான் வா கிளம்புவோம் போவோம் வாக்கா. இவ புட்டிகள்லாம் இப்படி தாண்டி சிரிப்பா சிரிக்கணும். எப்போ பாரு இந்த முனியம்மாளுக்கு இதே ஒரு பொழப்பு. நம்ம நல்ல எண்ணத்தில் விசாரிக்க வந்தா என்னமோ நம்மளை நாலு கேள்வி கேட்குறாளா? அதுக்கு தான் பாரு நல்லா நிற்கிறா பாரு. ஒரு தண்ணி வாத்து கொடுக்க கூட ஆள் இல்லாத. எனக்கு கடவுள் அந்த நிலைமையா விட்டுருக்குது. எனக்கு 6 பிள்ளைவா, 3 புள்ள தலை மாட்டில் உட்காந்து ஆடுவோம், 3 புள்ள பாடையை கட்டி தூக்கிட்டு போவோம். என்னம்மா என் புள்ளிவ எல்லாம் இவ்வளோ நல்லவ, இவளுக்கும் செய்யணும்னு தான் நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இந்த சிரிக்கி அப்பா பாரு என்கிட்ட இதே மாதிரி தான் பண்ணிக்கிட்டு திரியிறா. இவ்வளோட்ட என்னடி பேச வேண்டி கிடக்கு, வா போவோம். இவ்வளோ கிட்ட போ பேசிக்கிட்டு திரிஞ்சோம் கொஞ்ச நேரம் இருந்தோம்னா அட்டை தட்டுதையும் உடனே பிடிக்கும். வா போவோம். எப்பா பாரு இவ்வளோ கிட்ட மல்லாடவே முடியல. நல்லதை பற்றி பேசினாலும் பிரச்சனையாக இருக்குது, கெட்டதை பற்றி பேசினாலும் பிரச்சனையாக இருக்குது. எம்மா திமிரு பிடிச்சி போய் எப்படி எல்லாம் நம்மளை கேடு கட்டு இப்படியே தான் நம்மளை வீணாக்குவா. இந்த தெரு பக்கம் ஏண்டி வர்றீங்கன்றாள. இது என்ன இவ அப்பன் விட்டு தெருவா, இல்லை இவ ஆம்பளை விட்டு தெருவா? கவர்மெண்ட் சர்க்கார் போட்டு வச்சுக்கிற ரோடு, இந்த ரோட்டில் போகணான்றா. ஊடு இவ ஊடு எங்கே இருக்குது, எவிட்டாண்ட வந்து உட்காந்துக்கிட்டு என் வீட்டுக்கு ஏண்டி வண்டிங்கன்னு கேட்குறாளா? எடுபட்ட சிரிக்கி எனக்கு வருது பாரு அப்படி. அடி போடி பாக்காட்டவளை. என்னம்மா என் அப்பன் போட்டானா என் புருஷன் போட்டானா ரோடுன்னு கேட்குறாள். எம்மா திமிரு பிடிச்சி போய் பேசுகிறா. இங்கே ஆட்டி போகிற இடத்துல பொட்டுன்னு விடுவா வாட்டுக்க, வாய் வாய் மூடிக்கிட்டு செவனோன்னு ஓடிப்பா. என்னம்மா என் வீட்டை ஒட்டின மாதிரி இருக்கிற மாதிரி எனக்கு சொந்தம் இல்லையா? எல்லாம் உன் புருஷனுக்கு உனக்கு தான் சொந்தமா? இந்த ஊரே உன் புருஷன் விட்டு இடமாட்டி. எடுபட்ட சிரிக்க மாட்டா. அப்பயே என் புருஷனை விஷம் வச்சு கொண்டீங்க, என் மாமியாருக்கு விஷம் வைக்க பார்த்தா உன்னை போட்டு கொடுத்து நல்லா உன்னை உடச்சி தண்ணி கொட்டணும் வச்சா இப்போ என்கிட்ட வந்து ஆட்டுறாய்வா. என்னம்மா எங்கள் பரட்டி மரியாதை கட்டுப்படி. இன்னும் கொஞ்ச நேரம் நின்றுக்கிட்டு இருந்த மொட்டை கடை நீ பண்ணி உக்காலும் பண்ணி வச்ச கடையெல்லாம் இழுத்து தெருவில் சிரிக்க விடுச்சிருவேன். நல்லா சந்தி சிரிக்கிற மாதிரி பண்ணி விட்டுருவோம் மாட்டுக்கா. செவனோன்னு இருக்கிற என்னைய வாயை நோண்டிக்கிட்டு இருக்கிறீங்களா? நோண்டிக்கிட்டு இங்கே ஆரட்டி பங்கசம், உனக்கும் ஒரு மஷ்ரூம் தெரியாது. ஒரு கார் குத்தி வச்ச இடத்துல என்ன மாதிரி வரமரம் இருக்குது, எப்படி செய்யணும் கொள்ளணும் ஒரு நவசிவு தெரியாத பொம்பளை நீ. அவ பேச்சை கேட்டுக்கிட்டு நீ ஆடுறியா? ஆடுங்க, ரெண்டு பேரும் ஆடுங்க. இப்போ இந்த இடத்த விட்டு காலி பண்ணு கட்டி சிரிக்கி மாடுவாளா? உங்களுக்கெல்லாம் நல்லது கெட்டது நினச்சி நான் வந்த மாறு என்னைய தான் கேட்கணும் பார்த்துக்க. ஒரு சொந்தக்காரின்னு கூட பார்க்காத என்ன மாதிரி அவ கேள்வி கேட்குறா, இவன் நின்றுக்கிட்டு வாங்குறா பாரு காடுல. அக்கா என்னக்கா, நான் என்னக்கா பண்ண உன்னைய? என்ன படிச்சுக்கிட்டு இப்படி கேட்குறீங்க? என்ன வரமுறை தெரியல, ஒன்றும் தெரியல. உங்களெல்லாம் அழுக்காதான் இருக்கிறோம். நானும் எல்லா ஃபங்க்ஷனுக்கும் என்ன நான் சொல்லணும் கொள்ளணும்னு எல்லாத்தையும் பார்த்து பார்த்து செஞ்சு கொடுக்குறோம். என்ன போட்டு இம்மா கேள்வி கேட்குறீங்க? என்ன நீ சொன்ன மாதிரி நாங்கள் ஒன்றும் உன் வீட்டில் வந்து நிற்கலை, தெருவில் தான் நின்றுக்கிட்டு இருக்கோம். தெருவுலையும் நிற்க வேணான்ற என்ன கதை? என்ன எப்போ பாரு நீ இப்படியே தான் வாய் கையால் அடிச்சுக்கிட்டு மற்றவங்கள சாவடிச்சுக்கிட்டு கிடக்குற? எப்போ பாரு கொஞ்சமாவது ஒரு ஈவு இரக்கம் இல்லாத பேசிக்கிட்டு கிடக்குற என்ன தான் நீனு? ஐயா ஐயா, எப்போ பாரு நம்மக்கிட்ட எப்போ இந்த தெரு பக்கம் வந்தோம்னா உன்கிட்ட மல்லு கொடுக்க முடியலையே. என்ன உனக்கு மரியாதை கொடுக்காத புட்டான்? என் மவங்காரன் வா பெரியம்மா வா பெரியம்மா உள்ள உக்காரு வா உக்காரு சாப்பிடுன்றான். என் மருமகாரி அத்தை வாங்க வாங்கன்னு கூப்பிடுறான். அப்புறம் என்ன உனக்கு மரியாதை கொடுக்கல கிழிக்கலன்ற? என்னம்மா உன் கெட்ட வார்த்தைலாம் பேசிக்கிட்டு கிடக்குற? போகிற இடத்துல பொட்டுன்னு போடுவாங்க பட்டுன்னு போடுவாங்கன்னு என்னடி இது? என்னடி ஒரு பெரிய இதுக்குதான் இவ்வளோ கூடலாம் பேசக்கூடாதுன்னு அப்போயே என் புருஷன் சாவறதுக்கு முன்னாடி இந்த தெருவில் உள்ளவங்கள்ட்ட மட்டும் வேஷாட்டி நம்ம குடும்பமே வீணாக்கி விட்டுருவாள்வோன்னு சொன்னாங்க. என்னம்மா என் மவகாரிக்கு எவ்வளோ எந்த எடுபட்ட சிரிக்கியோ சொல்லி கொடுத்து என் வீட்டில் போலீஸ் வர்ற அளவுக்கு பண்ணி வச்சிருக்கிறாளுவோ. அது எவனு தான் தெரியல. தெரிஞ்சு பிடிச்சி நல்லா கிழிச்சு வகுண்டு போடுவோம் வகுண்டு. எந்த எடுபட்ட சிரிக்கின்னு நான் கண்டுபிடிக்கிறானே. இப்போ தெரு தெருவா போய்கிட்டு இருக்கிறோம். எவ்வளோ ஒருத்தி சொல்லி கொடுத்து என் வீட்டுக்கு போலீஸ் ஒன்று இருக்கிறோம், நான் வயிற்றுல இருக்கிறோம். என்னம்மா மதிக்கலையா மிதிக்கலையா அந்த பொம்பளைய? நீ வாயாக்கா. இவ்வளோ விட்டு நமக்கு என்ன பேச்சு வேண்டி கிடக்கு? எப்போ பாரு மல்லு குத்துட்டு நமக்கு வேலை இல்லை, வா போவோம். அதான் எப்போ பாரு இதே வேலை பழுப்பா போச்சுடி. இந்த தெருக்கே வர வேணான்றாளா இந்த முனியம்மா. போங்க போங்க, என்னை இந்த மாதிரி அசிங்கப்பட்டுக்கிட்டு போகிறதுக்கு போகிற வழியிலே பொட்டுன்னு போவீங்க டி. எப்போ பாரு இவ மாவ வீட்டுக்கு போலீஸை கூட்டுக்கிட்டு வந்துட்டாலாம், நம்மள சாடையில் கேள்வி கேட்டுக்கிட்டு போறா. எடுபட்ட சிரிக்கி மாவ சிரிக்கி. நம்மளை சொல்லி கொடுத்து போய் போலீஸ் எடுத்துக்கிட்டு போவோம் வீட்டு மானத்தை அந்தில் சிந்தில் ஆக்கு நான் சொன்ன நம்ம. எட்டி என்னடி இது? எப்போ பாரு இவ்வளோ தெருக்குள்ளே வந்தாலே நம்மக்கிட்ட இப்படி இப்போ சண்டை வாங்கிக்கிட்டு போகிறதே இருக்குது. என்னத்த சொல்கிறதுன்னு எனக்கு ஒன்றும் விளங்கலை ஒன்றும். எல்லா கதையும் இந்த மோனியால வந்தது. ஏட்டி மோனிகா, முன்னால் இவளை கூப்பிட்டு விசாரிக்கிறன்ற பேரில் விசாரிச்சு இவளை எம்மா கழி நல்லா பட்டு கழி பதமாக கட்டுக்கிட்டு போகிறாளுவோ. என்னடி இப்படி கேள்வி கேட்க வச்சுட்டான்னு என்னைய நீ பழி வாங்கிக்கிட்டியாட்டி? நாங்கள் ஏதோ தேவை சொன்னாலன்னு உன்னை கேட்டிருக்கு, இப்படியா பழி வாங்கிப்ப? எப்படி அசிங்கப்படுத்திட்டு எப்படி ஊருக்காரே தென்னு பார்க்குறாளுவோ வேடிக்கை. எம்மா திமிரு கொண்டு போய் பண்ணிக்கிட்டு திரியுறீங்க. எட்டி போங்கட்டி, உங்களுக்குலாம் கடவுள் தண்டனை கொடுப்பான். ஏதோ தெரியாத தேவைக்கிட்ட சொல்லிவிட்டேன்னா அதுக்குன்னு என்னை போட்டு என்ன விசாரணை புலன் விசாரணை தானே பண்ணுறா இந்த பொம்பளை. என்னம்மா அவ்வளோ ஒழுங்கான பொம்பளை வேணாம். எப்பா பாரு இதே பொழப்பு. நீ இப்படி பண்ண, நான் அப்படி பண்ண, இப்படி பண்ணணும். அவ்வளோ எங்கே பொட்டுன்னு போகிறாளுவோ? ஓ, என்னத்துக்கு நீ தான் பொட்டுன்னு போகிற பாரு. அதுவும் பார்ப்போம் யார் பொட்டுன்னு போகிறாங்க பட்டுன்னு போகிறாங்கன்னு. மொசரை கட்டையா பாரு, மொசரை கட்டை. காலையில் எந்திரிச்சு இன்னும் பல்லு வளர்க்கல. மணி 12 1 மணி ஆகுது. இதனால தாண்டி என் மாமியாக்காரி இவளை போட்டு நையு நையின்னு உடைப்பா. ஒரு மூஞ்சி கழுவ மாட்டா, ஒரு கோலம் போட மாட்டா, காலையில் எழுந்துச்சி குளிக்க மாட்டா, நல்லா சோறு குழம்பு ஆக்க மாட்டா. என்ன வேலை? என் வீட்டு கடையை சொன்னோம்னா சிரிப்பா சிரிச்சு போடு இந்த பொம்பளை கடை. பொல்லாத சிரிக்கி இவ மானங்கிட்ட சிரிக்கிட்டி. என்னம்மா பேசுகிறா, பொட்டுன்னு போயிடுவான். இவ பெரிய ஆளுவ, இவ சொன்ன உடனே எனக்கு பளிச்சிட போடு. போடி போக்கத்தவளை. என்னட்ட பேசட்டுன்னா நம்ம வாயை அடிச்சு போய் உக்காந்து கிடக்குறான் பாரு. இவ்வளோளுக்கு எம்மா வாய், உனக்கு ஏண்டி இப்படிப்பட்ட வாய்? சிட்ட வாயோட மூடிக்கிட்டு கம்முன்னு இருந்தா அம்மா பிரச்சனை வந்துருக்குமா? நானே ஆட்டத்தில் இருக்கிற நீ வரையும் ஆட்டத்தை கலப்பாத. இம்மா நேரம் வாயை திறக்கல, இப்போதான் வாயை திறக்கிற போனதுக்கு அப்புறம். எப்பா பாரு, ஏதாவது ஒன்று பேசுறது இல்லை. சண்டை வாங்குறாள் ஒன்றா, நான் மட்டும் மாட்டிக்கிட்டு முழிக்கிறான். அவன் என்னன்னா திருட்டு முழி முடிச்சுக்கிட்டு நிற்கிறான். எல்லாரும் சேர்ந்துக்கிட்டு என்னை மாட்டி விட்டுட்டு கோட்டு விட்டுட்டு எப்படியோ சண்டை வாங்கிக்கிட்டு மடிக்கிறான் தானே உக்காந்து கிடக்குறீங்க. நல்லதுக்கே காலம் இல்லட்டி. என்ன சொல்றா பாரதி மாணிக்கா.